கவிஞர் kannadasaனின் புகழ் பாடிக்கொண்டிருக்கின்ற பாடல்களில் இதுவும் ஒன்று. கவிஞர் kannadasaனின் திரை வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய பாடல். kannadasaனுக்கும் சிவாஜி கணேசனுக்கும் இடையே இருந்த பிரச்சனையை தீர்த்து வைத்த பாடல். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் எழுத இருந்த பாடல் அவர் எழுதாததால் kannadasaனிடம் கைமாறிய பாடல் இது. அது என்ன பாடல், பாடல் வரிகள் என்ன என்று நாம் இப்பதிவில் பார்ப்போம். சிவாஜி கணேசன் நடித்த பாகப்பிரிவினை திரைப்படத்தில் இடம்பெற்ற ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ என்ற பாடல்தான் அது. கவிஞர் kannadasaனுக்கு பாடல்கள் எழுத குறைவான வாய்ப்புகளே இருந்த நேரம். அந்த நேரத்தில் அவர் பாடல்களை விட திரைப்படங்களுக்கு வசனம்தான் அதிகம் எழுதி கொண்டிருந்தார். தெனாலிராமன் திரைப்படத்தின் பொழுது kannadasaனுக்கும் சிவாஜி கணேசனுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக சிவாஜி கணேசனின் திரைப்படங்களுக்கு kannadasan பாடல் எழுதுவதில்லை. பாடல்கள் எழுத வேண்டாம் என்று சிவாஜி கணேசன் சொல்லவில்லை. ஆனால் பிரச்சனை இருந்ததால் தயாரிப்பாளர்கள் நமக்கு ஏன் வம்பு என்று kannadasaனை பாடல்கள் எழுத அழைப்பதில்லை. அந்த சமயத்தில் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அதிகமான திரைப்பட பாடல்களை எழுதி கொண்டிருந்தார். பாகப்பிரிவினை திரைப்படத்திற்காக பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் இரண்டு பாடல்களை மட்டும் எழுதி கொடுத்துவிட்டு மூன்றாவது பாடலை எழுத தனக்கு நேரமில்லை என்றும் தான் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட படங்களுக்கு பாடல் எழுத வேண்டியிருக்கிறது, ஆகவே இந்த பாடலை kannadasaனை வைத்து எழுதி கொள்ளுங்கள் என்று கூறினார். நான் வேண்டுமானால் அவரிடம் பேசுகிறேன் என்றும் சொன்னார். இதை கேட்டதும் படக்குழுவினர் யோசித்தனர். சிவாஜியின் ஒப்புதல் இல்லாமல் kannadasaனை வைத்து பாடல் எழுத முடியாது. மற்ற பாடல் ஆசிரியர்களால் குறுகிய காலத்தில் பாடல் எழுதி தரவும் முடியாது. எனவே சிவாஜியிடமே சென்று இதை பற்றி கூறிவிடுவோம் என்று முழு விவரத்தையும் சிவாஜியிடம் சென்று சொன்னார்கள். அதற்கு சிவாஜி கணேசன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, kannadasan சரி என்றால் எழுதட்டும் என்று சொல்லிவிட்டார். இதை பற்றி kannadasaனிடம் தயக்கத்துடன் சென்று படக்குழுவினர் சொன்னார்கள். kannadasan சிறிது நேரம் யோசித்துவிட்டு, எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எழுதுகிறேன் என்று சொல்லிவிட்டார். அப்படி kannadasan பாகப்பிரிவினை படத்திற்காக எழுதிய பாடல் தான் ஏன் பிறந்தாய் மகனே. அந்த பாடல் வரிகள் இவை. ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. கை கால்கள் விளங்காத கணவன் குடிசையிலும் காதல் மனம் விளங்க வந்தாள் அன்னையடா, காதலிலும் பெருமையில்லை கண்களுக்கும் இன்பமில்லை கடமையில் ஈன்றெடுத்தாள் உன்னையடா மண் வளர்த்த பொறுமையெல்லாம் மனதில் வளர்த்தவளை கண் மலர்ந்த பெண் மயிலை நான் அடைந்தேன் நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை தாய் மனதை காத்திருப்பேன் தங்க மகனே. இந்த பாடலை அன்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மட்டும் கவிஞர் kannadasan எழுத வேண்டும் என்று சொல்லாமல் இருந்திருந்தால் தமிழ் சினிமாவிற்கும் சிவாஜி கணேசனுக்கும் ஏன் kannadasaனுக்கும் கூட மிகப்பெரிய இழப்பாக இருந்திருக்கும். நாளை நாம் kannadasan வாழ்வில் நடந்த வேறு ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பார்க்கலாம்.